வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்ற சிறு கதையினுடைய பெயர் நான்கு முடிச்சு. நான்கு முடிச்சு புதுமையான பெயராக இருப்பது போல் தோன்றுகிறது. மூன்று முடிச்சு என்ற பெயரிலே ஒரு திரைப்படம் வந்தது, பலரும் பார்த்திருப்பீர்கள். நடிகர் கமலஹாசன், ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி, மனசாட்சி நடராஜன் இவர்கள் நடித்த இந்த படத்தினை திரு கே பாலச்சந்தர் அவர்கள் இயக்கியிருந்தார்கள். சரி, கதையினுடைய தலைப்பு நான்கு முடிச்சு. ஏன் இப்பொழுது மூன்று முடிச்சை பற்றி பேச்சு வருகிறது என்று கூட நீங்கள் நினைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒரு மகத்தான உண்மை என்னவென்றால், மூன்று முடிச்சு திரைப்படத்திற்கும் இந்த கதைக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருப்பதாகவே தோன்றுகிறது என்று கூறுவதை விட 100க்கு 100 தொடர்பு இருக்கிறது என்பதே உண்மை. ஒருவேளை நீங்கள் மூன்று முடிச்சு திரைப்படத்தை பார்த்திருந்து இருந்தீர்களே ஆனால் இன்னும் உங்களுக்கு இந்த கதையினை கேட்பதற்கு இன்னும் சுவாரஸ்யமாகவே இருக்கும். அநேகமாக இந்த கதையினை கேட்கும் பலரும் அந்த படத்தினை பார்த்திருப்பீர்கள் என்று எண்ணுகிறேன். வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள் என்கின்ற ஒரு புகழ்பெற்ற பாடல் வரும். அதே படத்திலேயே கூட ஆடி வெள்ளி தேடி உன்னை நான் அடைந்த நேரம் என்றொரு பாடல் கூட வரும். எப்படி இருந்தாலும் நாம் இப்பொழுது ஒரு புதிய கற்பனையிலே திரு சூரியகுமாரன் என்பவர் எழுதியிருக்கக்கூடிய நான்கு முடிச்சு என்கின்ற கதைக்குள் செல்வோம் நேயர்களே. கதை கூறுவதிலே பல வகைகள் உண்டு. அந்த கதையினை ஒரு மூன்றாவது மனிதர் எழுதுவது போல கூறுவது ஒரு முறை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாணி இருக்கும். இந்த பாணி எப்படி என்றால், கதையை கதையாக கூறாமல் அந்த கதாபாத்திரங்களை முன்வந்து தங்களுடைய பக்கத்து நியாயத்தை கூறுவது போலவும், அவர்களுடைய அந்த வாக்குமூலத்தை கொண்டே இந்த கதை நகரும் என்பது போலவும் ஒரு பாணி இருக்கிறது. இந்த கதை அந்த பாணியிலே அமைந்திருக்கிறது. நாம் இப்பொழுது நேரடியாக கதைக்குள் செல்வோம் நேயர்களே. நான்கு முடிச்சு திரு சூரியகுமாரன் அவர்கள் எழுதிய கதை. அறிமுகம் 1. வசந்த். என்னோட பேரு வசந்த். இத்தனை நாளாக நல்லாத்தான் இருந்தேன். பைக்கு, கோக்கு, டிஸ்கோத்தேங்கிற மாதிரி இருக்கக்கூடிய இந்த காலத்தில் இருக்கக்கூடிய வழக்கமான இளைஞர்கள் மாதிரி இருக்கிறவன் கிடையாது நான். இன்னும் லெனனும் டிஹெச் லாரன்ஸும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சிஸ்டம் ரிஜிஸ்ட்ரியில் டீபக் ப்ரோக்ராமிங் வந்து எனக்கு எழுதுறதுனா ரொம்ப பிடிக்கும். எப்பயாவது கோவா போய் தியானம் செய்ய பிடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். இந்த சிகரெட், தண்ணி, பொண்ணுங்க, எதுவுமே நமக்கு பழக்கம் கிடையாது. சுத்தமான பியூரான பேச்சுலர் சார் நான். ஆனால் சில வாரமாக எனக்குள்ள என்னமோ என்னமோ ஒன்று ஆகிக்கிட்டு இருக்குது. சில மனதுக்குள் சில மாற்றங்கள் ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தோணுது. அஃப்கோர்ஸ் நானாக இல்லை. பங்க் கடையில் போய் சிகரெட் வாங்கிட்டு வர்றேன். அந்த சிகரெட்டை அப்படி ஸ்டைலாக வாயில் தூக்கி போட்டு பிடிக்கிறேன். என் ரூம்மேட் இருக்கான் ஒருத்தன், ரொம்ப டீப்பாக ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த பொண்ணோட மேலே எனக்கு இன்ஸ்டண்ட்டாக காதல் வருது. காதல்னு சொன்னாலே நான்சென்ஸ், என்னடா இதெல்லாம், சூ பொழுதனைக்கு காதல் கத்திரிக்கான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாள்னா. ஆனால் இப்போது அந்த பொண்ணை அவன் அவளோட கல்லூரியில் போய் பார்த்துட்டு அந்தாட்சரி மாதிரி என்னமோ பாட்டு போட்டியில் பாடிட்டு வந்தோன்னா அவங்க ரெண்டு பேரும் டூயட் மாதிரி பாடிக்கிட்டு இருந்திருக்காங்க. முறைப்படி பார்த்தா நான் ஜென்டில்மேனாக அவங்களோட காதலுக்கு மரியாதை பண்ணியிருக்கணும் இல்லையா? எனக்கு அந்த பொண்ணை வந்து அனுபவித்து பார்த்தா என்னங்கிற மாதிரி என் மனசுக்குள்ளே ஒரு சின்னதாக ஆசை வருது. ச்சே, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ஒரு பிரகாஷ் ராஜ், ரகுமான் இந்த மாதிரியான டைப்பாலாம் கிடையாது. ஆனால் என்னோட உயிர் நண்பன் காதலிக்கிற அந்த பொண்ணை வந்து எப்படியாவது அனுபவிச்சிடணும்னு ஒரு வெறித்தனமான ஒரு ஆசை ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது. தப்பு தானே? அதனால தான் சரின்னு ஒரு டாக்டரை பார்க்கலான்னு வந்துட்டேன். அவர்கிட்ட கம்ப்ளீட்டாக என்னை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டேன். எஸ், டாக்டரு எடுத்த எடுப்புலேயே மேஜர் சுந்தரராஜன் மாதிரி தமிழாங்கிலத்தில் கேள்வி கேட்டார். You become a paranoid gentleman, உனக்கு மனநோய் வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனாலும் அந்த பொண்ணை நான் எப்படியாவது அனுபவிச்சே ஆகணும் டாக்டர். என்னோட உயிர் நண்பனை நான் கொன்னாலும் பரவாயில்ல, தப்பு கிடையாது அப்படின்னு என் மனசில் தோணுது. அறிமுகம் 2, டாக்டர் விஸ்வநாத். விஸ்வநாத் பேசுகிறார். நான் டாக்டர் தான், ஆனால் சாதாரணமான டாக்டர் கிடையாது. ஊசி போட்டு ஸ்கேன் எடுக்க வச்சு அங்கேயும் இங்கேயும் அலைய விட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லையே உங்களுக்கு என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷலிஸ்ட் கிடையாது. நான் வந்து ஒரு மனோதத்துவ டாக்டர். மேம்போக்கா பார்த்தா நானே ஒரு சைக்கோ மாதிரி தான் இருப்பேன். வெளியில் உட்காந்து டைப் அடிச்சுக்கிட்டு இருக்கிற பொண்ணு கூட சற்று என்கிட்ட வந்தாலே வட வடன்னு நடுக்கத்தோடு தான் இந்த கம்ப்யூட்டரை தட்டிக்கிட்டு இருப்பாள்.
ஆனால் எங்கிட்ட வந்து என்னோடய பேஷண்ட் அவன் வந்து சொன்னது கேட்டு எனக்கு தலை அப்படியே சுற்றிடுச்சுது. பெரிய பணக்கார வீட்டு பையன் வந்து உட்காந்தப்பே சிகரெட்டை ஸ்டைலாக தூக்கி போட்டு பிடிக்கிறான். சிக்கை அப்படிங்கிறான். சொல்லி முடித்த கையோட, டாக்டர் எனக்கு சிகரெட் பிடிக்கிற பழக்கமே கிடையாது அப்படிங்கிறான். என்னப்பா சொல்கிற நீ, are you in depression அப்படின்னு. இல்லை இல்லை டாக்டர், நான் திடீர்னு வேற கம்ப்ளீட்டாக வேற ஒரு மனுஷனான மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறேன். எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், அவனுக்கு ஒரு லவர் இருக்கா. அவன் ரொம்ப ஏழையான பொண்ணு, ஒரே ஒரு அக்கா தான். அவளும் சினிமாவிலெல்லாம் துணை நடிகை மாதிரி ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த பொண்ணும் என்னுடைய நண்பனும் லவ் பண்ணுறத பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக எனக்கு என்னமோ அதை பார்க்க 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 மனசுக்குள்ள ஒரு பொறாமை வளருது. நானே அந்த பொண்ணை அடைஞ்சா தப்பு என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அரகன்ஸ், ஒரு ஃபீலிங் மனசுக்குள்ளே வருது. என்ன சொல்கிறீங்க? இதை எங்கேயோ கேட்ட மாதிரி. நோ நோ நோ, இல்லை, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே சார். அதான் டாக்டர் எனக்கும் ஆச்சரியமாக இருக்குது. இதே மாதிரி ஒரு சீன் வந்து ஐ மீன் மூணு முடிச்சு படத்தில் வருது. எஸ் எஸ் எஸ், ரஜினியும் கமலும் நடித்த படம் அது. எஸ், நான் தான் ரஜினி மாதிரியே நடந்துக்கிறேன். இன்ஃபேக்ட் நான் தமிழ் படத்தையே பார்க்க மாட்டேன் சார், ஹிந்தி படம் தான் பார்ப்பேன். அதுலேயும் ஆர்ட் ஃபிலிம்ஸ் தான் ரொம்ப பார்ப்பேன். நான் போய் ஒரு தமிழ் படத்தில் வர்ற மாதிரி அதில் வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம் மாதிரி நடந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா சம்திங் ஃபிஷி, எனக்குள்ள என்னவோ என்னவோ ஆயிருக்குது. Is it எதுவும் மனநோயா டாக்டர்? தெரியலையே. ஒரு 2 சிட்டிங் கவுன்சிலிங் தர வேண்டியிருந்தாலும் இருக்கும். சிலப்போ சைக்கோதெரபி தேவைப்படலாம். சமீபத்தில் நீங்கள் எங்கேயாவது மூன்று முடிச்சு சினிமா படத்தை டிவிலேயோ இல்லை டிவிடிலேயோ பார்த்தீங்களா? இல்லை இல்லை டாக்டர், நோ நோ. சரி, அப்போது நான் அதை யோசித்து வைக்கிறேன் என்ற பொழுதே கொரியரில் எனக்கு ஒரு அழைப்புதல் வந்தது. அவன் எழுந்து போனதும் அந்த அழைப்பிதழை எடுத்து பிரித்து பார்த்தேன். அந்த நிகழ்ச்சியில் வாழ்த்துரை வழங்குபவர்கள் பெயரில் என் பெயரை அடுத்து my God வாழ்த்துரை வழங்குவது அந்த முக்கியமான அந்த விஐபி Oh my God, what a coincidence. மூன்று முடிச்சு படத்தை இயக்குன அந்த டைரக்டர் அவரோட பேர் இருக்குது. ஓ, அவரை கூட கூப்பிட்டு இதை பற்றி கேட்கலாமே, தவறாக நினச்சிக்குவாரா, அல்லது இது அவருக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு அனுபவத்தை கொடுக்குமா? I don't know. இதுக்கும் why don't we try அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்தோடனே டக்குன்னு ஃபோன் எடுத்தேன். மூன்று முடிச்சு பட டைரக்டர் தான் பேசினார். சார், உங்களால் ஒரு காரியம் ஆகணும், உங்களோட ஒரு படத்தை பற்றி பேசணும். ஆ எஸ் எஸ், ஆமாம் சார், ஒரு இன்ட்ரெஸ்டிங் சுவாரஸ்யமான ஒரு தகவல். ஆ சரி வாங்க அப்படின்னாரு. அறிமுகம் 3 இயக்குனர். அறிமுகம் 3 இயக்குனர். இப்பொழுது இயக்குனர் பேசுகிறார். நான் வழக்கம் மாதிரி எப்போதும் போல் வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட்டில் தான் எப்பயும் போல் இருப்பேன். இப்போது நான் வந்து படம்லாம் அதிகமாக டைரக்ட் பண்ணுறது கிடையாது. என்னோடய பட தயாரிப்பெல்லாம் என்னோடய கம்பெனி டீம் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டிவியில் எப்பயாவது சில சீரியல்ஸ் இயக்கிட்டு இருக்கேன். என்னை சந்திக்கிறதுக்கு ஒரு மனோதத்துவ டாக்டர் வர்றேன்னு சொல்லியிருக்கார். லேசாக பேசினப்போ ஒரு கோடு போட்டு ஒரு விஷயத்தை சொன்னார். Almost more than 30 years, 30 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுது நான் அந்த படத்தை எடுத்து. அதில் நடித்தவங்கெல்லாம் அன்னைக்கு நடித்த காலகட்டத்தில் ரொம்ப சாதாரண சிறிய நடிகர்களாக இருந்தாங்க. இப்போது எல்லாமே சூப்பர் ஸ்டார் ஆகிட்டாங்க. அந்த படத்தில் வர்ற வில்லன் மாதிரி அவரோட பேஷண்ட் நடந்துக்கிறான்னு டாக்டர் சொல்கிறாரு. அந்த படத்தில் வர்ற மாதிரியே அவனோட நண்பனோட காதலியை வந்து இவனும் வந்து அனுபவிக்க துடிக்கிறான் அப்படின்னு டாக்டர் சொன்னார். டாக்டரும் வந்துட்டார். என்னோட ஆரம்ப கால படத்தில் நடிக்கிற அந்த குணச்சித்திர நடிகர் மாதிரியே தான் இருந்தார். ஆங்கிலத்தில் சொன்னதே தமிழில் மறுபடியும் ஒரு தடவை சொன்னார். கனத்த குரல். என்னோட முகத்தை பார்த்தபடியே இருந்தார். என்ன சார் பார்க்குறீங்க என்றேன். எப்படி சார் இந்த தீம் வந்து உங்களுக்கு தோணுச்சுது? உங்களுக்கு ஒரு முடிச்சு இன்னொரு முடிச்சுன்னு அப்படியே அடுக்கிட்டு போவீங்களே. அந்த படத்தை வசந்த் பார்த்தானா இல்லையான்னு தெரியல. அவன் சொன்னது நான் ஆரம்பத்தில் முழுக்க முழுக்க பொய் அப்படின்னு தான் நினச்சேன். ஒரு ப்ரைவேட் டிடெக்டிவை வச்சு அவனை வந்து கண்காணிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணேன். அவன் சொன்னது எதுவுமே பொய் கிடையாது. அவனோட ரூம்மேட் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த லவ் பண்ணுற பொண்ணை இவன் டாவடிக்கிறான்.
அதில் இன்ட்ரெஸ்டிங் வந்து வர்ற வீக்கெண்ட் வந்து அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு படகு சவாரி போகிறாங்களாம். அங்கே வச்சு இவன் அந்த காதலனை தண்ணியில் தள்ளி விட்டு கொண்டுடுவானோன்னு எனக்கு பயமாக இருக்குது டைரக்டர் சார். பயம் எனக்கு மட்டும் இல்லை, அவனுக்கும் இருக்குது. எஸ், அஸ் அ பேஷண்ட் அவனும் அதே மாதிரி பயப்படுறான். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா அவனை கொன்னுட்டு கண்டிப்பாக கண்டிப்பாக நான் அவளை அடைவேன் அப்படின்னு சொல்கிறான் டைரக்டர் சார். நான் எடுத்தது வந்து ஒரு கற்பனையான ஒரு சினிமா படம். அதை எடுத்து ஒரு 30 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுது. படத்தில் நடித்தவங்களுக்கே அவங்களுடைய குழந்தைங்கள்லாம் அன்றைக்கெல்லாம் வாலிப வயசில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த படத்தால் ஒரு பாதிப்பு வரும்னு சொன்னீங்கன்னா நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. It's a miracle. இது ஒரு செயற்கையான நம்பிக்கை. படம் வேற, வாழ்க்கை வேற. இது கற்பனை இல்லைன்னு சொல்கிறான் அந்த வசந்த் சார். உண்மையை பேசுகிறவங்க எழுதுகிற ஒரு வரி வசனம் கூட சத்தியமான வாக்காயிடும்னு சொல்லுவாங்க. சார், நீங்கள் எழுதின அந்த ஸ்கிரிப்ட் இருக்கா சார், அதை பார்க்கலாமாண்ணா என்று கேட்டார் டாக்டர் விஸ்வநாத். அந்த காலத்தில் ஜெராக்ஸ் வசதி கூட கிடையாது. எங்கே கிடக்குன்னு என்னோடய ஆஃபீஸில் தேடி பார்க்கணும். சிலப்போ கலாகேந்திராவில் கேட்டு பார்க்கணும், அங்கே இருந்தாலும் இருக்கும். எனக்கு என்னென்னா ஒரு கொலை நடந்துடக்கூடாதுன்னு மனசு கிடந்து அடிச்சுக்குது சார். அப்போது அந்த வசந்துக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க. அடைச்சி கூட வைங்கள. சாரி, அடைச்சிக்கெல்லாம் வைக்க வேணாம். இது ஒரு வியாதி மாதிரி தெரியலையே, சும்மா ஃபேண்டசிக்காக அப்படி அவன் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கானோன்னு எனக்கு தோணுது. டூ ஒன் திங், எங்கிட்ட வேணா அழைச்சிட்டு வாங்க, நான் வேணா அந்த பையன்கிட்ட பேசுகிறேன். பாதி அளவு திருப்தி அவரது கண்களில் தெரிந்தது. இப்பொழுது எனக்கே சுவாரஸ்யம் வந்துவிட்டது. அந்த படத்தோட ஸ்கிரிப்ட் வந்து எங்கே கிடக்குன்னு தேடணும். என்னோடய பொண்ணுக்கிட்ட தான் கேட்கணும். ஏதோ ஒரு பப்ளிஷர்ஸ், ஒரு பதிப்பகத்துலேருந்து கூட அந்த ஸ்கிரிப்டை கேட்டாங்க, திரைக்கதையாக வெளியிடுறேன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அறிமுகம் 4 தேவி. என்னை பார்க்குற எல்லாரும் சொல்கிற மொதல் வார்த்தை, நீங்கள் நடிகை ஸ்ரீதேவிக்கு சொந்தமா அப்படின்னு கேட்குறாங்க.
நான் என்ன அப்படி நடிகை ஸ்ரீதேவி மாதிரியா இருக்கேன்? எனக்கு பிடிச்ச நடிகை வந்து ஜூடி பாஸ்டர் மட்டும்தான். தமிழ் படம்லாம் நான் பார்க்குறதே கிடையாது. இன்றைக்கெல்லாம் என்னோடய ஒர்க்கிங் உமன்ஸ் ஹாஸ்டலுக்கு வந்து ஒரு டாக்டர் ஒருத்தர் வந்திருந்தார். யாரையோ பார்க்குறதுக்கு வந்திருக்கார் அப்படின்னுட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்ன வந்து வார்டன் கூப்பிட்டாரு. அவர் கூப்பிட்டப்ப தான் அந்த டாக்டர் என்ன பார்க்க தான் வந்திருக்கார் அப்படின்னுட்டு எனக்கு புரிஞ்சுது. சொல்லுங்கள் டாக்டர், ஏதாவது நான் ஹெல்ப் பண்ணணுமா? பிளட் டொனேஷன் கேம்ப் எதுவும் நடத்தணுமா? நீங்கள் எந்த கிளப்பு, லயன்ஸ் கிளப்பா இல்லை ரோட்டரி கிளப்பா? இல்லைம்மா, ஒருத்தரை பார்க்குறதுக்கு நான் உன்னை அழைச்சிட்டு போகணும். வாட், யாரை, எதுக்காக என்று நான் கேட்டபொழுது அவர் சொன்ன பெயர் எனக்கு அதிர்ச்சியை தந்தது. அவர் ஒரு பிரபலமான டைரக்டர். அவருடைய படங்கள்லாம் நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன், ரொம்ப ஃபெமிலியர் டைரக்டர். ஆனால் அவருடைய படங்கள் நான் ரொம்ப பார்த்தது கிடையாது. ஒரே ஒரு ஹிந்தி படம் மட்டும் பார்த்துருக்கேன். கமலும் ரத்தியும் நடித்த ஒரு ஹிந்தி படம் பயங்கர ஹிட்டாகி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த படத்தை பார்த்துட்டு நான் மணிக்கணக்கில் மணிக்கணக்கில் விழுந்து விழுந்து அழுதுருக்கேன். ரெண்டு பேரையும் ரொம்போன்னு சாகடிச்சிருவார் அந்த டைரக்டர் படத்தோட எண்டில். இப்போது அவரையா நான் நேரில் போய் பார்க்க போகிறேன். அவரை பார்க்க போகிறோன்னு சொன்னோடனே மனசுக்குள்ள பரவசமாக இருக்குது. இதை முதல்ல என்னோட அவர்கிட்ட சொல்லணும். அவரோட நண்பர் வந்து அவளை சரியில்லைங்கிறதையும் சொல்லணும் என் காதலனுக்கு. இப்போது நான் அவனை, என்னோடய காதலனை வந்து செல்ஃபோனில் கூப்பிட்டேன். அவன் என்னோட செல்ல ராஸ்கல், ஆனால் அப்பாவி. என்னுடைய நண்பன் வசந்த முழுமையாக நம்பக்கூடிய ஒருத்தன். எனக்கு ஆசையாக அவன் வாங்கி கொடுத்த புடவையை கூட அந்த வசந்த் இருக்கான் இல்லையா, சிகரெட்டால் அப்படியே சுட்டு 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 எல்லா இடத்துலையும் கம்ப்ளீட்டாக புடவை முழுக்க ஓட்டை போட்டு வச்சுருக்கான். எஸ், அதை முதல்ல அவர்கிட்ட சொல்லணும். ஆனால் அவர் மேலே அவனுக்கும் பயங்கர நம்பிக்கை. இப்போ சொன்னால் சரியாக வருமானு தெரியல. சந்தர்ப்பம் பார்த்தா சொல்லணும். வேண்டாம், இப்போ சொன்னோம்னா மூட் அவுட் ஆகிடுவான். சொன்னாக்கா நம்ப போகிறானா என்ன என்னோட செல்ல ராஸ்கல். இப்பொழுது மறுபடியும் டாக்டர் விஸ்வநாத் சீனுக்குள் வருகிறார். நான் அந்த பொண்ணை அழைச்சிக்கிட்டு டைரக்டரோட வீட்டுக்கு போயிருந்தேன். இந்த பொண்ணை ப்ரொஃபைலில் பார்த்தோம்னா அப்படியே ஆக்ட்ரஸ் ஸ்ரீதேவி மாதிரியே இருக்கான். கொஞ்சம் மேக்கப்லாம் போட்டு பார்த்தோம்னா அஃப்கோர்ஸ் அந்த படத்தோட கதாநாயகி மாதிரி அந்த ஒரு லுக்கு வந்துடும். அந்த மாதிரி வந்து ஒரு ஏதோ ஒரு ரிசம்பிளன்ஸ் இருக்குது. நான் போனப்போ டைரக்டர் என்னத்தையோ எழுதிக்கிட்டு இருந்தார். எழுதிக்கிட்டு இருந்தவர் எங்களை பார்த்தோன்னே, உட்காருங்கன்னு சொன்னார். இப்போது அவர் பார்த்தா அதே ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷர்ட், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் மாதிரி தான் இருந்தார். மூக்கு கண்ணாடியை கொஞ்சம் சரி செஞ்சுக்கிட்டே சொன்னார், பை the way script கிடச்சாச்சு சார். நான் சொன்ன பொண்ணு இது தான். அந்த பையன் கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருப்பான், அதனால தான் அவனை அழைச்சிட்டு வரல. ஆஹா ஓகே, சொல்லுமா, நீ லவ் பண்ணுற பையனோட நண்பன் வந்து உங்கள் காதலை பார்த்து பொறாமப்படுறானா என்றார். ஆமாம் சார். பயப்படாத பயப்படாத, don't worry. படகு சவாரிக்கு கூட ஏதோ நீங்கள் போகிறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன் இந்த வீக்கெண்டில், am I right? ஆமாம் சார். அதை தள்ளி போட்டுடலான்னு அவர்கிட்ட சொன்னால் கேட்க மாட்டார் சார், போயே ஆகணும். ஏன் சார் எதுக்கு அப்படி போவேணாங்கிறீங்க, எனக்கு எதுவுமே புரியல. பை the way sir, நான் பார்த்த ஒரு ஹிந்தி படத்தில் நீங்கள் அந்த ரத்தியை வந்து கிளைமாக்ஸில் கொன்னுட்டீங்க. பார்த்தோன்னே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு sir. All right all right, உன்னோட காதலனுக்கு எந்த ஆபத்தும் வராது, ஓகே, பயப்படாமல் போயிட்டு வா என்றார். என்ன சார் பண்ணுனீங்க? சும்மா சும்மா என்றார் அவர். அவர் அறிமுகப்படுத்திய பிரபல நடிகர் மாதிரியே. அந்த பெண்ணை அழைத்து கொண்டு போய் அவளது ஹாஸ்டலில் விட்டுவிட்டு நான் என்னுடைய கிளினிக்கிற்கு போய்விட்டேன். அதற்கு பின் அந்த வசந்த் வரவே இல்லை. பிரச்சனை சுமூகமாக தீர்ந்திருக்கும் என்று நினைத்த நேரத்திலே ஒரே நேரத்தில் 2 ஃபோன்கள் அலறியது. முதலில் செல்போனை எடுத்தேன். டாக்டர் டாக்டர், ஒரு பெரிய தப்பு நடந்துருச்சுது. நான் வேண்டான்னு சொன்னதை கேட்காம படகு சவாரிக்கு அவர் அழைச்சிட்டு போனார். அவனு கூட வந்திருந்தான். அப்படியா? அவர் தண்ணியில் தவறி விழுந்துட்டாரு. அப்போது அவரை காப்பாற்றாம இவன் என்ன பண்ணுறான், வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள் அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டே இருந்தான் சார் என்று பதறினாள். My God, என்னாச்சுது? இந்த மீன் டைம் அந்த லேண்ட்லைனையும் எடுத்தேன். சிரித்தபடி இயக்குனர் பேசினார். ஹாய் டாக்டர், ஒன்றா இருக்காதே, நான் அந்த ஒரிஜினல் ஸ்கிரிப்ட் பேப்பரில் ஆக்ஷனை மாற்றிட்டேன். அதாவது அவன் தண்ணியில் விழுந்துடுறான் ஹீரோ, அந்த வில்லனாக இருக்கிறவன் காப்பாற்றாமல் பாட்டு பாடுறான். டென்ஷனான ஹீரோயின் என்ன பண்ணுறா, வில்லனை வந்து அந்த படகு ஓட்டுற துடுப்பால் ஓங்கி மட்டேர்னு மண்டையில் அடித்து கொன்னுடுறா. காதலனையும் தண்ணியில் குதித்து தண்ணியிலேருந்து காப்பாற்றிடுறா. இப்படி வெறுமனே பேப்பரில் நான் மாற்றி எழுதுனா <laughs> விதியை மாற்றிடலாமா என்ன? இப்பொழுது மொபைல் ஃபோனில் அந்த பெண்ணோடு பேசிய பொழுது, சார் நான் கொன்னுட்டேன் சார், அந்த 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 மா பாதகனம் அந்த படுபாவியை கொன்னுட்டேன் சார், படகு துடுப்பாலே ஓங்கி அடித்து கொன்னுட்டேன் சார், என்னோட லவ்வரை நான் காப்பாற்றிட்டேன் சார். வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள் என்று அந்த பெண் பாட ஆரம்பித்தாள். என்னால் அதிர்ச்சியிலிருந்து மீள முடியவில்லை என்று கூறுவதோடு இந்த திரைக்கதை, இந்த சிறுகதை நிறைவு பெறுகிறது. இந்த கதையினை எழுதியவர் திரு சூர்யகுமாரன் அவர்கள். நான்காவது முடிச்சு என்கின்ற பெயரிலே எழுதிய இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.